எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மனசு, நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்க வேண்டிய மனசு ஏன் சில சமயம் நம்மளோட பெரிய எதிரியா மாறிடுது? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம தேடுற அந்த அமைதி, அந்த நிம்மதி, அது வெளியே எங்கேயும் இல்ல, அது நமக்குள்ளே தான் இருக்கு. அதுக்கு பேரு தான் மனசோட இயல்பான நிலை. வாங்க, அதை எப்படி திரும்பவும் கண்டுபிடிக்கிறதுன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? திடீர்னு ஒரு கவலை, ஒரு கோபம், இல்ல ஒரு வருத்தம் மனசுக்குள்ள வருது. வந்த உடனே நம்ம என்ன பண்றோம்? ஐயோ, இப்படி நினைக்க கூடாது, இதை நிறுத்தணும்னு அது கூட ஒரு சண்டையே போடுறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ஏன் நம்மளோட சொந்த எண்ணங்களோடயே நாம இப்படி போராடணும்? இதுக்கான பதில் தான் ரொம்ப ஆச்சரியமான, அதே சமயம் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஓகே, இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சிக்க நம்ம மனசுக்குள்ள ரெண்டு சுவிட்ச் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஒன்னு வந்து எமர்ஜென்சி மோடு சுவிட்ச், அதுதான் இந்த SNS. ஏதாவது ஆபத்துனா நம்மள சண்டை போடவோ இல்ல தப்பிச்சு ஓடவோ தயார்படுத்துற சுவிட்ச் இது. இன்னொன்னு கூல் டவுன் இல்லனா அமைதி சுவிட்ச், அதுதான் PNS. இதுதான் நம்மளோட நார்மல் ஸ்டேட், நம்மளோட இயல்பான நிம்மதியான நிலை. ஆனா இங்க தான் ஒரு பெரிய பிரச்சனையே வருது. நம்மள பலரும் இந்த எமர்ஜென்சி சுவிட்சை ஆன் பண்றோம், ஆனா அதை ஆஃப் பண்ணவே மறந்துடுறோம். சரி வாங்க, நமக்குள்ள இருக்கிற இந்த போராட்ட சக்திக்கும் அமைதி சக்திக்கும் இடையில நடக்கிற இந்த இழுபறிய இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இத புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம மனசோட மொத்த செயல்பாடே உங்களுக்கு ஒரு புது கோணத்துல தெரிய ஆரம்பிக்கும். இந்த SNS, அதாவது சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம், இது உண்மையிலே ஒரு சூப்பர் பவர் மாதிரி தான். யோசிச்சு பாருங்க, திடீர்னு ரோட்ல போகும்போது ஒரு பாம்பு பாக்குறீங்க. அந்த ஒரு நொடியில உங்க உடம்புக்குள்ள ஒரு மின்னல் மாதிரி ஒரு சக்தி வருமே. இதய துடிப்பு அதிகமாகும், மூச்சு வேகமாகும். அந்த அத்தனை சக்தியும் கொடுக்கறது இந்த அமைப்பு தான். அது பயத்தையும் பதற்றத்தையும் உருவாக்கி ஏதாவது பண்ணு சீக்கிரம்னு நம்மள ஒரு செயலுக்கு தயார் பண்ணுது. சரி, அந்த பாம்பு போயிடுச்சு. இப்போ உங்க உடம்பு அப்படியே அதிவேகத்திலேயா இருக்கும்? இல்லையே, மெதுவா நார்மலுக்கு திரும்பும். அப்போ உங்களை யார் அமைதிப்படுத்துவா? அங்கதான் இந்த PSNS, அதாவது பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தோட வேலை ஆரம்பிக்குது. இது ஒரு பேலன்சிங் ஃபோர்ஸ் மாதிரி. உங்க இதய துடிப்பை குறைச்சு, மூச்சை நிதானப்படுத்தி, உங்களை மறுபடியும் அந்த ரிலாக்ஸ்டான நிதானமான நிலைக்கு கொண்டு வரும். இதுதான் நம்ம மனசோட உண்மையான இயல்பான நிலை. ஆனா இன்னைக்கு இருக்கிற நம்மளோட நவீன உலகத்துல என்ன நடக்குது? உண்மையான பாம்பு வரணும்னு அவசியமே இல்ல. ஒரு டென்ஷனான இமெயில், டிராஃபிக் ஜாம், சோஷியல் மீடியால வர்ற ஒரு கமெண்ட், இதுக்கெல்லாம் கூட நம்மளோட SNS on மோட்லயே இருக்கு. பிரச்சனை இல்லாதப்பவும் அது ஆன்லயே இருக்கிறதால நம்மளோட பேலன்சிங் சிஸ்டம், அந்த PSNS, அதோட வேலையே சரியா செய்ய முடியாம போயிடுது. இதோட விளைவு, நாம நிரந்தரமான ஒரு மன அழுத்தத்துல சிக்கிக்கிறோம். அப்போ இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. சரி, நம்மளோட அந்த இயற்கையான சமநிலை நிலைக்கு திரும்ப போகணும். அதுக்கு என்ன பண்றது? அதுக்காகவும் நாம தனியா ஒரு முயற்சி செஞ்சு போராடணுமா? அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும்னு அதையும் ஒரு போராட்டமா மாத்திரக்கூடாது இல்லையா? இந்த கேள்விதான் நம்மள அடுத்த கட்ட புரிதலுக்கு கூட்டிட்டு போக போகுது.
நம்ம மனசுனா என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? அது ஒரு சிக்கலான மிஷின், ஒரு கம்ப்யூட்டர் அப்படின்லாம் யோசிப்போம். ஆனா அதையெல்லாம் விட மனசு ஒரு அழகான ஓடிக்கிட்டே இருக்கிற நீரோடை மாதிரின்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு உருவகம் மனச பத்தின நம்ம பார்வைய மொத்தமா மாத்தி அமைக்கிற சக்தி கொண்டது. நம்ம எண்ணங்களோட போராடாம அதை எப்படி அதன் போக்குல போக விடுறது? இதுக்கு நம்ம தத்துவத்துல ஒரு அழகான வார்த்தை இருக்கு, மனோலய நாசம். பேர் கொஞ்சம் பெருசா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள். நம்ம மனசுல வர்ற எண்ணங்களும் உணர்வுகளும் நாம எந்த முயற்சியும் செய்யாமலேயே தானாவே வந்துட்டு தானாவே கரைஞ்சி போற ஒரு நிலை தான் இது. ஒரு ஆழமான சிந்தனை இது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தண்ணீர் மேல எழுதப்பட்ட எழுத்துக்கள் இப்படி தானாவே அழிஞ்சு போகுதோ, அதே மாதிரி தான் மனசுல வர்ற உணர்வுகளும் தானாவே மறைஞ்சிடும். நாம அதை பிடிச்சு வச்சுக்கவோ இல்ல அழிக்கவோ எந்த முயற்சியும் எடுக்க தேவையில்ல. அதனோட இயல்பே அதுதான், வந்துட்டு போறது. மணல்ல எழுதுறதுக்கும் தண்ணில எழுதுறதுக்கும் என்னங்க வித்தியாசம்? யோசிங்க. மணல்ல ஏதாவது எழுதுனா அது அப்படியே இருக்கும். நாம தான் கையால அதை அழிக்கணும். அதுக்கு ஒரு முயற்சி தேவைப்படுது. ஆனா தண்ணில எழுதுன அடுத்த நொடியே அது தானாவே மறைஞ்சிடும். அதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்ல. அதுதான் அதோட இயல்பு. நம்ம மனசும் அந்த தண்ணி மாதிரி இயல்பா இருக்கணும். நாமெல்லாம் முயற்சி செஞ்சு அழிக்கிற மணல் மாதிரி இருக்கக்கூடாது. இப்போது இந்த உருவகத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். திடீர்னு நமக்கு கோபம் வருதே, இல்ல வருத்தம் வருதே, வந்த உடனே நம்ம என்ன பண்றோம்? அதை அடக்கணும், அழிக்கணும்னு முயற்சி பண்றோம். அது எது மாதிரி இருக்கு தெரியுமா? அமைதியா இருக்கிற தண்ணிய பார்த்து, ஏ நீ ஏன் இப்படி சமமா இல்லைன்னு நம்ம கைகளால தட்டி தட்டி அதை சமப்படுத்த முயற்சி பண்ற மாதிரி இருக்கு. அப்படி செஞ்சா என்ன ஆகும்? அந்த தண்ணி இன்னும் சமமாகுமா? இல்ல நாம தான் தேவையில்லாம இன்னும் அதிக அலைகளை உருவாக்குவோம். அதே மாதிரி தான் நம்ம உணர்வுகளோட நாம எவ்வளவுக்கு எவ்வளவு போராடுறோமோ அந்த உணர்வுகள் இன்னும் வலுவாகி நம்ம மனசுக்குள்ள இன்னும் பெரிய கொந்தளிப்பை உருவாக்கும். சில உண்மைகளை எவ்வளவுதான் நாம பேசி புரிய வச்சாலும் அது மனசுல நிக்காது. ஆனா ஒரு சின்ன கதை சொன்னா அது ஆழமா பதிஞ்சிடும். நாம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிற இந்த முயற்சி இல்லாத நிலை அல்லது எஃபர்ட்லெஸ்னஸ் பத்தி ஒரு அழகான ஜென் கதை மூலமா புரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஜென் மடத்துல ஒரு சீடன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு எப்படியாவது ஞானம் அடைஞ்சிடணும்னு ஒரு தீராத ஆசை. அதுக்காக ரொம்ப ரொம்ப கடுமையா தியானம் பயிற்சின்னு முயற்சி செஞ்சான். ஆனா அவனால முடியல. ஒரே விரக்தியில இருந்தான். இத பார்த்தா அவனோட குரு அவனுக்கு வெறும் வார்த்தையால அட்வைஸ் பண்ணாம ஒரு செயல் மூலமா ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக் கொடுக்க முடிவு செஞ்சார். குரு அந்த சீடனை கூப்பிட்டு நான் சொல்ற மாதிரி மட்டும் செய்யின்னு சொன்னார். முதல்ல 20 செகண்டுக்கு நல்லா ஆழமா மூச்சை உள்ள இழு. அப்புறம் 20 செகண்டுக்கு அந்த மூச்சை உள்ளே புடிச்சு வச்சுக்கோ. அதுக்கப்புறம் 20 செகண்ட் எடுத்துக்கிட்டு மெதுவா வெளியே விடு. இத தொடர்ந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு செய் அப்படின்னு சொன்னார். நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு பயிற்சியை செஞ்சா எப்படி இருக்கும்? அந்த சீடன் அரை மணி நேரம் கழிச்சு மொத்த சக்தியும் போன மாதிரி ரொம்ப சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டான். அதுக்கப்புறம் குரு அந்த சீடனை ஒரு மணி நேரம் எதுவுமே பண்ணாம அமைதியா ஓய்வெடுக்க சொன்னாரு. அவன் கொஞ்சம் நிதானமான பிறகு குரு அவன்கிட்ட ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியை கேட்டாரு. சரி, இப்போ நீ ஒரு மணி நேரமா சும்மா இருந்தியே, அப்போ மூச்சு விடுறதுக்கு நீ ஏதாவது முயற்சி செஞ்சியா?
அந்த சீடன் யோசிச்சு பார்த்தான். ஆமா, அவன் எந்த முயற்சியுமே செய்யல. மூச்சு தானா அது பாட்டுக்கு இயல்பா நடந்துட்டு இருந்தது. அப்போ குரு சொன்னார், அதுதான் உன்னோட எந்த முயற்சியுமே இல்லாம இவ்ளோ இயல்பா சிரமம் இல்லாம நடக்குதே அந்த சுவாசம், அதுதான் ஜென். நீ எப்போ நான் முயற்சி செய்யறேன்னு உள்ள வரியோ அப்பவே அந்த இயற்கையான ஓட்டத்தை நீ கெடுத்துடுற. பாருங்க, இது நம்ம மனசுக்கும் அப்படியே பொருந்தும். சரி, இப்போ நாம இது வரைக்கும் பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா இணைச்சு மன விடுதலைன்னா உண்மையிலே என்ன, அந்த சுதந்திரத்தை எப்படி உணர்றதுன்னு பார்க்கலாம். பொதுவா முக்தி இல்லனா விடுதலைன்னு சொன்னோன்னே அது ஏதோ பெரிய ஞானிங்க சாமியார்கள் மட்டும் அடையிற ஒரு விஷயம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை அது இல்ல. அது ரொம்ப சிம்பிள். எந்த போராட்டமும் இல்லாம நம்ம மனசு அதோட இயல்பான நிலையில ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா செயல்படுற அந்த சுதந்திரமான நிலை தான் உண்மையான முக்தி. அப்போ நாம கடைசியா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒன்னு, உங்க மனசோட இயல்பான நிலையே அமைதிதான், சமநிலைதான். ரெண்டாவது, மனசுல வர்ற உணர்வுகள் எல்லாமே தண்ணியில் எழுதுற எழுத்து மாதிரி தான். அது தானாவே வந்துட்டு தானாவே கரைஞ்சு போயிடும். மூணாவது, அந்த உணர்வுகளோட நீங்க போராட ஆரம்பிச்சா பதச்சம் அதிகமாகுமே தவிர குறையாது. நாலாவது, இந்த இயற்கையான செயல்முறை நடக்கிறதுக்கு நாம அனுமதிக்கிறது தான், அதுதான் உண்மையான புரிதல்.
இப்போது இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த தத்துவம் உணர்ச்சிகளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, அது தப்பு. ஞானமடைஞ்ச ஒருத்தருக்கும் கோபம் வரும், பயம் வரும், சந்தோஷம் வரும். ஆனா அவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னா, அவர் அதை ஜெயிக்க வேண்டிய ஒரு போரா பார்க்க மாட்டார். வானத்துல மேகம் வந்துட்டு போற மாதிரி இதுவும் வந்துட்டு போகும்னு ஒரு சாட்சியா மட்டும் அதை பாப்பார்.
இறுதியா உங்களை நான் ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். நம்ம எல்லாரும் தேடுற அந்த மன அமைதி, அது ஒரு பெரிய போர்க்களத்துல போராடி ஜெயிக்கிற ஒரு வெற்றி கோப்பை மாதிரியா, இல்ல நம்ம அந்த போரை நிறுத்துற அந்த ஒரு கணத்துல நமக்குள்ளேயே தானா வெளிப்படுற ஒரு இயல்பான நிலையா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.